ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு சதுஷ்லோகி காலக்ஷேபம் நடந்துருக்கச்சே ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணினோம். அதாவது நம்ம சம்பிரதாயத்தினுடையதான விஷயங்களை கூட பேசிக்கா நம்ம எவ்வளவு தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு இன்னைக்கு காலக்ஷேபத்தில் நடந்ததான ஒரு டிஸ்கஷன் வந்து எக்ஸாம்பிளா இருக்கு. அஃப்கோர்ஸ் இது தப்பா நான் யாரும் நினைச்சுக்க வேண்டாம். இது அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் நம்முடையதான ஒரு சம்பிரதாயமோ இல்ல என்ன சொல்றது கலாச்சாரம்னு சொல்றோம் இல்லையா, நாகரீகம் கல்ச்சர்னு சொல்றோம் இல்லையா, இதை நாம யாருமே நான் பலமுறை லட்சந்தரம் சொல்லிட்டா நம்ம பெரியவா சொல்லி நாம கேட்டுக்கிறதுல யாராவது மறுபடியும் மறுபடியும் மேல்நாட்டவர்கள் நமக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணாதான் நாம அதை ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்கிறோம். நேத்து சொல்லச்ச கூட சொன்ன வெப்பர் சொன்னா, கீத் சொன்னா, மேக்ஸ் முல்லர் சொன்னா, ஏன் மேல்பாகம் சுவாமி சொன்னார், புருஷ சுவாமி சொன்னார்னு சொல்லக்கூடாதானே? நாம வியாசர் சொன்னார், வால்மீகி சொன்னார் சொல்லக்கூடாதானே? அப்கோர்ஸ் என்னமோ சொல்றது இல்லை. சரி, இப்ப விஷயத்துக்கு வரலாம். அது என்ன விஷயம்னு சொன்னா, இந்த சோமபானம் சுராபானம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்தது இன்னைக்கு. உடனே ஒருத்தர் சொன்னார், ஆமா சுவாமி, சோமபானம் சுராபானம்னா என்ன, சாராயம் தானே? அதாவது பண்டைய ஆரியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சோமபானம் சுராபானம் பருகுபவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு ஆஸ் யூஷுவல் டிவியில டிஸ்கஷன். இப்பதான் அந்த கோ சம்ரக்ஷண டிஸ்கஷனை பத்தி நான் சொன்னோம் இல்லையோ, இது டிவியில கூட டிஸ்கஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால சோமபானம் சுராபானம் அப்படின்றது ஒரு போதை வஸ்து, அதை பருகுபவர்களாகவே அந்த சிந்து சமவெளி நாகரிகமா அந்த கைபர் போல அந்த கணவா என்னமோ கதையெல்லாம் சொல்றாரு. நாமெல்லாம் என்னமோ நாடோடி மாதிரி எங்க இருந்தோ வந்தவாழ மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கா. நாமளும் அதை அப்படியே what a fantastic interpretation these are all, oh what a beautiful quotations அப்படின்னு அப்படியே மெய் மறந்து அப்படியே உடம்பெல்லாம் மயிர் கூச்சல் இருக்க அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி இது வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு நாம அப்படியே திகச்சு போய் நிக்கிறோம் இல்லையா. I'm sorry, இதெல்லாம் படிக்கிற கடுப்பா இருது. அதனால அடியன் கொஞ்சம் அந்த மாதிரி சொல்லி வச்சேன். It's okay. இப்ப அந்த ஆரியர்கள், யாருன்றது ஒரு பெரிய கேள்வி. அதுக்கு ஒரு பெருசா பிரமாதமா ஒரு உபன்யாசம் நடந்துட்டு இருக்கு.
அப்ப அந்த ஆரியர்கள் யாருன்னா அவ சோமபானம் சுராபானம் பருகுபவர்கள் அப்படின்னு சாராயம் குடிக்கிறவா, அதான் போத வஸ்துவை உபயோகப்படுத்துறவான்னு அர்த்தம். இதை கேட்கச்சே எவ்வளவு அதிர்ச்சியா இருந்தது தெரியுமா எனக்கு. அட ராமா, அப்ப நம்ம முன்னோர்கள் எல்லாம் நாம அப்படியா நினைச்சிருக்கோம்? நம்ம முன்னோர்கள்லாம் கேவலம் சாராயம் குடிக்கிறவான்னு நாம நினைச்சுட்டோமா? என்ன ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம். அதான் நான் ஒரு கேள்வி கேட்டேன் அந்த சமயத்துல, சுறாபானம்னா என்னன்னா, சுறாபானம்னா கல்லுன்னு, அதான் சாராயம் கல்லு வாட்டர் அதுக்கு என்னென்ன சினானிம்ஸ் உண்டோ அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கேட்டேன் அதை ஸ்பிளிட் பண்ணி சொல்லணும் சுவாமி அப்படின்னு. உடனே அந்த காலக்ஷேபத்துல ஒரு 10 பேர் வராள் இல்லையோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் சொன்னான். சரி, அவளை யாரையுமே நம்ம தப்பு சொல்லலை, இங்க நடக்கிற விஷயத்த சொல்றேன். அப்ப சுறா அப்படின்னா என்ன ஒரு கேள்வி வந்தது. சுறானா என்னமோ யோசிச்சோம் நம்ம. இதுக்கு நான் புரியுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன், அசுரர்கள்னா என்ன அர்த்தம்னு. அசுரர்கள்னா அசுரர்கள், அரக்கத்தனம் செய்பவர்கள், அதாவது கொடிய செயல் புரிபவர்கள். எவர்கள் சுரர்கள் இல்லையோ அவர்கள் அசுரர்கள் இல்லையா? நான் சொல்றது புரியுதா? எவர்கள் சுரர்கள் இல்லையோ அவர்கள் அசுரர்கள். நா சுராகா அசுராகா, ஓகேவா? அப்ப கொடிய செயல் புரிபவர்கள் அசுரர்கள்னு சொன்னா, சுரர்கள் கொடிய செயல் புரிபவர்களோ இல்லையே. அப்ப சுரர்கள்னா யாருக்கு பேரு? தேவர்களுக்கு பேர் இல்லையா? சுரர்கள் அப்படின்றதான அந்த பிரயோகத்தை நாம ஆழ்வாருடைய பாசுரங்களையே பார்க்கிறோம். சுரர்கள் அப்படின்னா தேவர்கள் வந்து வணங்கக்கூடியவன், தேவர்களாலே தொழக்கூடிய பரமாத்மான்னு. ந சுராகா அசுராகா. இப்ப சுராபானம்னு சொன்னா தேவர்கள் உபயோகிக்கும் ஒரு பானம். பானம்னா ஒரு ஜூஸ் இல்லையா? தேவர்கள் குடிப்பது போதையை அளிப்பதா அல்லது கொடுந்தொழில் புரியக்கூடிய அசுரர்கள் குடிப்பது போதை அளிப்பதா? அதை புரிஞ்சுக்க வேண்டாமோ? அப்ப சுறாபானம் அப்படின்னாலேயே ஒரு நல்ல ஜூஸா தானே இருக்க முடியாது, அது எப்படி சாராயமாக முடியும்? அசுரர்கள் குடிச்சா அதுக்கு அதுக்கு மாதிரி பேர் வைக்கலாம் இல்லையா? சுறானா கல்லுக்கு உண்டு ஒரு பேர் இருக்கு, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படியும் ஒரு பேர் உண்டு. அது வந்து இந்த பார்க்கடலை கடையச்சே வந்தது அப்படின்றதாக சொல்லி அர்த்தம் பண்றா. ஆனா நாம நம்ம பெரியோர்களை தவறா நினைக்க கூடாதுன்றதுக்காக இங்க சொல்ல வருது. இதை கொஞ்சம் எப்படி புரிஞ்சு போய் மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஒண்ணு சொல்றதுக்கு பயமா இருக்கு. சுறானா கல்லுக்கு ஒரு பேர் உண்டு, அது வேற விஷயம். ஆனா சோமபானம்ன்றதையும் நாம கல்லுல சேர்க்க கூடாது, அதுதான் என்னுடைய பிரார்த்தனை, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப சோமபானம்னா சோமலத்தையை கொண்டு, சோமம் என்னும் கொடியை கொண்டு தேவர்களுக்கு அக்னியில் ஆகுதி சமர்ப்பித்து அந்த ஹவிஸ் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது சோமலத்தை.
புரியுதா? அது வந்து மயக்கத்தை கொடுக்கக்கூடியது இல்லை. இன் ஜெனரல் அப்படின்னு வரும்பொழுது சுறா அப்படின்னு வரச்சே அதை கல்லு அப்படின்னு வாருணி சுறா அப்படின்னு சொல்லுவாத. ஆனா சோமபானத்தையும் அதுல சேர்த்து சொல்லக்கூடாது. இப்ப நிறைய பேர் சோமபானம்னா கல்லுனே புரிஞ்சுட்டா. உயர்ந்த சோமலத்தையினாலே தேவர்களை நாம் ஆராதிக்கிறோம். இது எத்தனை பேருக்கு ஃபார்வர்ட் ஆச்சுன்னா என்ன மாதிரி ஒண்ணு புரிஞ்சுப்பான்றது ஒரு கொஸ்டின் தான் அடி எனக்கு. அக்கம் பக்கத்துல பெரியவர்கள் இருந்தாலும் அவளை போய் கேளுங்கோ, இதுக்குரிய பதில் அவ சொல்லுவா. சுறான்னு கல்லுக்கு பேர் இருந்தாலும் சோமத்தையும் சுறாவையும் ஒன்னா சேர்த்துடக்கூடாது. சோமபானம் பருகுபவர்கள் வேறு, சுராபானம் பருகுபவர்கள் வேறு. ஜென்ரலா சுராகானா அசுரர்கள் அர்த்தம் பண்ணக்கூடாது, சுராகானா தேவர்கள் அர்த்தம் பண்ணணும். தேவர்களுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஹவிஸ்ன்றது வேற, அசுரர்களுக்கு பிரியமானதுன்றது வேற. சோ நாமளே இந்த விஷயத்துல மனம் மயங்க கூடாது. இதுதான் அடியனுடைய பிரார்த்தனை. சாதாரணமா ஒருத்தன் குடிக்கிறவனை பார்த்து சோமபானம்னு நாம சொன்னோம்னு சொன்னா, நல்ல யாகத்தில் சோமயாஜின்னு சொல்றோம் இல்லையோ, நல்ல யாகங்கள் செய்து பகவான் ஆராதிப்பவர்களுக்கு சோமயாஜின்னு பேரு. அந்த அந்த ஒரு கான்டெக்ஸ்ட் இங்க வந்து சிதைக்கப்படுகிறது. ஆகையால இன்னைக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஸ்கஷன் போச்சு. சரி, உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு தோணித்து ஷேர் பண்ணிட்டேன். ஸ்ரீமதே வாத்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரி மகாதேசிகாய நமஹ.